அயோத்தியில் ராமர் கோயில் தற்பொழுது கட்டப்படுகின்றது. இந்த ராமர் யார்? ராமர் ஒரு ராசி இல்லாத மன்னராகவே இருந்தார் என்று ஒரு சித்தர் கூறியிருக்கிறார். ராசி இல்லாத ஒரு ராமருக்காக கோயில் கட்ட வேண்டும் என்று அயோத்தியில் இருந்த பழங்கால ஒரு மசூதியை கலவரத்தால் இடித்து தள்ளினார்கள். அப்படி கலவரம் செய்தவர்கள் எதை காரணமாக கூறினார்கள் என்றால், அயோத்தியில்தான் ராமர் பிறந்தார் என்று நாங்கள் நம்புகின்றோம், எனவே இங்கே இருக்கக்கூடிய இந்த மசூதியை இடித்தால் அங்கே ராமருக்கு நாங்கள் கோயில் கட்டுவோம் என்ற உள்நோக்கத்தில்தான் ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி அதன் பிறகு பல உயிர்களை பலி கொடுத்து ராமருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று அந்த பாபர் மசூதியை இடித்தார்கள். அந்த பாபர் மசூதி இடிப்பிற்கு பிறகு, கலவரத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மும்பை குண்டுவெடிப்பு நிகழ்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு டிசம்பர் ஆறு பா பாபர் மசூதி இடித்து தள்ளப்படுகின்றது. அதன் குறுகிய காலத்திலே ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு தொண்ணூற்றி மூன்றில் மும்பை குண்டுவெடிப்பு, அதன் பிறகு இரண்டாயிரத்தி இரண்டில் கோத்ரா ரயில் எரிப்பு, இப்படி பல்வேறுபட்ட கலவரங்கள் ராமர் பெயரிலே செய்யப்பட்டு அரசியலாக மாற்றப்பட்டு அந்த அரசியலில் எந்த துளியளவு ஆன்மீகமும் இல்லை. ஆன்மீகத்திற்காக மக்கள் பாத யாத்திரை, காசிக்கு பயணம், பழனிக்கு நடைபயணம், திருச்செந்தூருக்கு காவடி இப்படி எடுப்பார்கள். ஆனால் ஒரு கலவரத்தை உருவாக்கி ஒரு மசூதியை இடித்து அதன் பிறகு பல உயிர்களை பலி கொடுத்து அதன் பிறகு நீதிமன்றம் அதை வழக்காக எடுத்து ராமருக்கு இடிக்கப்பட்ட மசூதி இடிக்கப்பட்ட இடத்திலே கோயில் கட்ட வேண்டும் என்று தீர்ப்பையும் கொடுத்துவிட்டு மசூதியை பிறகு இன்னொரு ஐந்து ஏக்கர் நிலத்தில் கட்டி கொள்ளுங்கள் என்று இடம் ஒதுக்கீடு செய்து நீதிமன்றம் தீர்ப்பு அளித்து அளித்தது. இப்படி கட்டப்படும் ஒரு கோயில் அது எப்படி மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும், அருளை கொடுக்கும்? அது ராமருக்கு பிடிக்குமா? ராமர் ஆட்சி செய்த போதே அவர் வனத்திற்கு சென்று விட்டார். காட்டிற்கு பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செய்து ஒரு ஆட்சி செய்ய முடியாத நிலைமைக்கு அவருடைய காலம் இருந்தது என்று ராமாயணம் கதைகள் கூறுகின்றது என்று அவர் அந்த சித்தர் கூறியது. ராமருடைய கோயில் மிகப்பெரிய ஒரு சாபத்தையும் பின்விளையும் தான் இந்த உலகத்திற்கு உணர்த்துவதாக இருக்கும் என்று கூறினார். இப்படி கட்டப்பட்ட ஒரு நிலை வரும் பொழுது ராமர் கோயிலால் பின்விளைவுகளே ஏற்படும். ராமர் கோயில் கட்டுவது என்பது மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி. இதில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினாலும் அதன் பின்னால் அரசியல்கள் இருக்கலாம் என்று அந்த சித்தர் கூறுகின்றார். நீதிமன்ற தீர்ப்பை நாம் அவ அவமதிக்கவில்லை. காரணம், இரண்டு பக்கமும் பாதிப்புகள் இருக்கின்றது. மசூதி இடிக்கப்பட்டது. அதன் பிறகு அவர்கள் நீதிமன்றம் தீர்ப்பானது கொடுத்து ராமர் கோயிலும் கட்டப்பட்டு வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கப்பட இருக்கிறது.
இந்த நிலையில்தான் அந்த சித்தருடைய அருள்வாக்கு என்னவாக இருக்கின்றது என்றால், பதினாலு ஆண்டுகள் ராமருடைய வனவாசம் இருந்தது. அதே போல் தற்பொழுது ராமருடைய பேரிலே கோயில் கட்டப்படும் பொழுது மசூதி இடிக்கப்பட்டிருக்கின்றது. பல படுகொலைகள் நடத்தப்பட்டு அந்த இடமானது இடிக்கப்பட்ட ஒரு மசூதியின் மேலாக கட்டப்படுவதாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மீகவாதிகள், சமயத்தின் மீது பற்று கொண்டவர்கள், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எவருமே ஆன்மீகத்தையும் அரசியலையும் இணைக்க மாட்டார்கள். அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு. நாகூர் தர் தர்காவிற்கு செல்லக்கூடிய இந்துக்கள் இருக்கின்றார்கள், சபரிமலைக்கு செல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள். இப்படி பல்வேறுபட்ட சிந்தனையில் ஆன்மீகத்தை பிரித்து பார்க்கக்கூடிய மக்கள் தான் இருக்கின்றார்கள். ஆனால் ராமர் பெயரில் அரசியல் செய்யப்படுவதை மக்கள் உணர்வார்கள். இது ராமர் கோயில் அரசியலா ஆன்மீகமா என்பதை மக்களே முடிவு செய்வார்கள்.